அனைவருக்கும் வணக்கம். Your astrology dot co dot in உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து அனுச நட்சத்திரத்தை பற்றி. அனுச நட்சத்திரம் வந்து மேஷ ராசியிலிருந்து எட்டாம் ராசியை விருச்சிக ராசி ராசியில தான் இருக்குது. அதனால் எட்டாம் பாவம் அப்படின்ற பேர். எட்டாம் பாவம்னாலே ஆயுள் காரனை குறிக்கக்கூடியது. ஆயுள் காரகன்னா யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா ஜாதக ரீதியாக சனி பகவானே. சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னா மாரகம், கடன் பிரச்சனை, அதே போல் வந்து பொருளாதார சிக்கல்கள், இப்போ எல்லா பிரச்சனையும், உடல்நிலை குறைபாடுகள், அதே போல் இது எல்லாத்தையும் ஒரு லெசனாக கொடுத்து அதுக்கப்புறம் நல்வழிப்படுத்துவார். இதுதான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லெசன் கொடுக்கும். சனி பகவான் இல்லைன்னா யாருக்குமே லெசன் கிடைக்காது. அது மாதிரி தான் இது எல்லாத்தையும் கொடுப்பார். அதான் கோச்சார அடிப்படையில் வந்து ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அதே போல் வந்து மாரக சனி, இது எல்லாமே நடக்குதுல்ல. அந்த நட்சத்திரத்துக்காரவங்க, அதாவது அனுஷ நட்சத்திரத்துக்காரங்களும் இந்த ஏழரை சனி இருக்கும் எல்லா சனி பகவானும், அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, இந்த மாதிரி சனி பகவானோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க, சனிதசை நடக்கிறவங்க, இது எல்லா பேருமே இன்று அனுஷ நட்சத்திரம் அன்று விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் ஆயுள் தீர்க்கமாகும், பிரச்சனைகள் குறையும், கடன் பிரச்சனை குறையும், ஏழரை சனியோட தாக்கங்கள் குறையும், இது அவை இவை அனைத்தும் முடியும். சரிங்களா? அதாவது சனி பகவானோட ஆதிக்கத்தில் இருக்க எல்லா பேரும் இதை வந்து இன்றைக்கி போய் அனுஷ நட்சத்திரம் அன்னைக்கு போய் சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணுவது மிகவும் நல்லது. அவருக்கு வில்வ அர்ச்சனை பண்ண வேண்டும். அதாவது வில்வ அர்ச்சனைனா எப்படி, எதுக்காக பண்ணுறோம் அதையும் முழுமையாக சொல்கிறேன். அனு அனுஷ நட்சத்திரத்தோட அதிதேவதை யாருன்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி. மகாலட்சுமி. அதனால் வந்து எட்டாம் பாவத்தில் இருக்கிறதுனாலையும் மகாலட்சுமியோட அருள் இருக்கிறதுனாலையும் இன்று போய் தரிசனம் பண்ணுபவர்களுக்கு மகாலட்சுமி அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது எதிர்பாராத பணவரவு, எதிர்பாராத பணவரவு, தனவரவு, அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்டம், இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும், இது எல்லாமே கிடைக்கும். இன்னைக்கு போய், அதாவது அனுஷ நட்சத்திரம் அன்னைக்கு அன்னைக்கு போய் சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்பவர்களுக்கு கண்டிப்பாக அங்கே மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். சரிங்களா? அடுத்ததாக புதையல். புதையல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் ஜாதகர்களும் புதையலை தேடி அலைவர்களும் இன்று போய் அனுஷ நட்சத்திரத்துக்கு அன்று பைரவரை வழிபட உங்களுக்கு யோகம் கிடைக்கும். பைரவரை வழிபட உங்களுக்கு யோகம் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதாவது வெற்றி கிடைக்கும். உங்களை உங்களோட புதையல் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பைரவரை வழிபடுங்கள். இவை அனைத்தும் செஞ்சு உங்களுடைய அதிர்ஷ்டத்தையும் மகாலட்சுமி அருளையும் கிடைக்க வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.